உங்களை தேடி உங்களின் ஊரில் உங்களின் வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களின் திராவிட மாடல் நல்லாட்சியில் அரசு நகர்ப்புறம் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கு சென்று செல்லும், உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி ஒன்பதாவது வார்டு கிராமத்தெரு விக்டோரியா மேல்நிலைப் பள்ளியில் இன்று தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளான குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என நாற்பத்தி ஆறு அரசு சேவைகளுக்கு மனு அளித்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு K P Shankar M L A, Thiruvottiyur மாநகராட்சி மண்டலக்குழு தலைவர் திமு தனியரசு, ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் உமா சரவணன், மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு துவங்கி வைத்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் சரி செய்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டனர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசை தம்பி, கிழக்கு பகுதி துணைச் செயலாளர் எம் வி குமார், பொருளாளர் ரா குமரேசன், ஒன்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் எம் எல் சரவணன், ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் தா கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதிகள் Y Nandivarman, P S Silas, V Palanivel, ஒன்பதாவது வட்டக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.